அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலாண்டு பொதுத் தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடை குறிப்பை பார்க்கலாம். ஒன்று பத்து குவிண்டால், ரெண்டு வெர்னியர் அளவி, மூணு வந்து ஆ, நாலு அதிகரிக்கப்பட்ட அழுத்தம் கொதிநிலையை உயர்த்துகிறது, அஞ்சு வந்து ஒருபடித்தான கலவை, ரெண்டு கமா எட்டு கமா எட்டு ஒன்று எண்ம விதி, எட்டு வந்து ஏக்கரேனியா, ஒன்பது சுடர் செல்கள், பத்து சல்லடை கூறுகள், பதினொன்று நீர்வாழ் தாவரம், பன்னெண்டு நீர் சார்பு அசைவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அளவீடு என்றால் என்ன? ஒரு பண்பு அல்லது நிகழ்விற்கு எண் மதிப்பை வழங்கும் முறை. அடுத்து வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக. வேகம் வந்து தொலைவு மாறுபடும் வீதம், திசை வேகம் இடப்பெயர்ச்சி மாறுபடும் வீதம். இதன் அலகு மீட்டர் பை வினாடி, அதன் அலகு மீட்டர் பை வினாடி. ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பலூன் காற்றில் மிதப்பது ஏன்? ஹீலியம் வாயு நடத்தி காற்றை விட குறைவு. டெட்டாலின் சிறு துளிகள் நீரில் கலக்கும்போது கலங்களாக மாறுகிறது ஏன்? நீர் மூலக்கூறுகளுக்கிடையே விரவுவதால். டெட்டாலின் சிறு துளிகள் நீர் மூலக்கூறுகளிடையே விரவுவதால் கலங்களாக மாறுகிறது. தனிமம் பார்த்திங்கன்னா அணுக்களால் உருவானது, சேர்மம் மூலக்கூறுகளால் உருவானது, கூழ்மம் வந்து தூய்மையான பொருள், தொங்கல் வந்து அசையாமல் வைக்கும்போது கீழே படிகிறது, கலவை வந்து தூய்மையற்ற பொருள். அதுக்கப்புறம் இந்த படம் பார்த்திங்கன்னா காப்பு செல்கள், செல் சுவர், நியூக்ளியஸ், இலைத்துளை. கொட்டும் செல்கள் என்றால் என்ன? குழியுடலின் புறப்படையில் காணப்படும் பாதுகாப்பு செல்கள் கொட்டும் செல்கள் எனப்படும். அடுத்து இந்த வளிமண்டல அழுத்தம் பார்த்துங்க. இந்த காற்றுக்கு எடை உண்டு, அது பூமியை பூமியின் மேல் செல் செலுத்தக்கூடிய இந்த பாதரச தம்பத்தின் அளவு. சரியா தவறா பார்த்தீங்கன்னா மெல்லுடலிகளின் லார்வா பின்னேரியா ஆகும், தவறு. மீன்களின் இதயம் இரண்டு அறைகளை உடையது, சரி. கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஈக்குவல் டு எம்ஜி வரும். எம் கேட்டிருக்கிறதால M equal to W by G, தொண்ணூத்தெட்டை ஒம்பது புள்ளி எட்டால் வகுத்தா பத்து கிலோகிராம் வரும். அதுக்கப்புறம் நிறை எடை வேறுபடுத்துக. அடிப்படை அளவு, வழி அளவு, இதனால் கிலோகிராம், இதனால் நியூட்டன். இடத்திற்கு இடம் மாறுபடும், இடத்திற்கு இடம் மாறா மாறாது மாறுபடும், அதை எதிர்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது பல்வேறு வகையான இயக்கங்கள், நேர்கோட்டு இயக்கம், அளவு இயக்கம், வட்ட இயக்கம் மற்றும் ஒழுங்கற்ற இயக்கம், அதை பற்றி விரிவாக எழுதணும். அதுக்கப்புறம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கலவைகளின் பகுதி பொருட்கள். பனிக்கூழில் என்னென்ன இருக்கும்? ஐஸ்கிரீமில் பால், சர்க்கரை, ஐஸ் கட்டி, எலுமிச்சை பானத்தில் எலுமிச்சை சாறு, சர்க்கரை, நீர், ஐஸ் கட்டி. காற்றில் வந்து பார்த்திங்கன்னா oxygen, nitrogen, carbon dioxide, நீராவி. மண்ணில் வந்து சிலிக்கா, இது போன்ற துகள்கள்லாம் கலந்துருக்கும். அதுக்கு அடுத்தது மீன்களின் சிறப்பு பண்புகள், நவீன தனிம அட்டவணை ஏதேனும் ஐந்து பண்புகள், கூட்டு திசு என்றால் என்ன, அதனுடைய வகைகளை எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முப்பத்தொன்னாவது கேள்வி, ரைசோபோரா தாவரத்தில் நிமட்டோஃபோர்கள் ஏற்படுத்தும் அசைவின் பெயரினை எழுதுக. எதிர் புவி சார்பு அசைவு, இது ஒன்பது நூற்றி எண்பது டிகிரி கோணத்தில் வளர்கிறது. அதுக்கடுத்தது நேர் புவி சார்பு கொண்டிருக்கும் தாவர பாகத்தை எழுதுக, வேர்.
கணக்கு வந்து பார்த்திங்கன்னா புரோட்டான் மூணு, எலக்ட்ரான் மூணு, நியூட்ரான் வந்து நிறையன்லேருந்து அணி எண்ணை கழிச்சா ஏழு மூணு போச்சுன்னா நாலு. அது மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி முப்பத்தெட்டில் தொண்ணூற்றி ரெண்டு போச்சுன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் வந்து இந்த உள்ளீடற்ற தேநீர் குவளை, அப்புறம் ஆக்சிஜன் சல்ஃபர் அணு அமைப்பு, அதை படம் வரைஞ்சி அதில் எலக்ட்ரான்களின் அமைப்பை வரையணும். அதுக்கடுத்து டால்டன் அணுக்கொள்கை, சாட்விக் நியூட்ரான் கண்டுபிடிப்பு, ரூத்தர்ஃபோர்ட் நியூக்ளியஸ் கண்டுபிடிப்பு, நீல்ஸ் போர் அணு மாதிரி, J J Thomson plum pudding மாதிரி. அதுக்கப்புறம் இதில் six H two O, C six H twelve O six, அப்படி இல்லைனா கூட இங்கே டுவெல் ஹெச் டூ ஓ போட்டுட்டு இங்கே சிக்ஸ் ஹெச் டூ ஓ போட்டுக்கலாம். சரிங்களா? இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.